Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பச்சை மிளகா மண்டி செஞ்சுருக்கேங்க. இது செட்டிநாட்டு ஸ்பெஷல். செட்டிநாட்டில் பல விதமான மண்டி செய்வாங்க. இதில் பச்சை மிளகா மண்டி ஒன்று. இது இன்றைக்கி நான் பச்சை மிளகா மண்டி செஞ்சுருக்கேன். தின்ன தின்ன திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். Banglore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. செட்டிநாட்டு சமையலில் மண்டி ஒரு பிரதானமான ஒரு உணவு, அதாவது குழம்பு. இது வந்து பல வெ பல வெரைட்டியில் செய்வாங்க. இதுக்கு தேவையானது பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணி, புளி க கரைச்சி வச்சுருக்கேன், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், பச்சை மிளகாவும் அதிகமாக இருக்கணும், பூண்டும் கொஞ்சம் அளவுக்கு ஒரு பதினஞ்சு பல் பூண்டும் அளவுக்கு இந்த குழம்புக்கு அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இது அள அதிகம்தான். இப்போ நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்தணுங்க இதுக்கு, அப்போ தான் உடம்புக்கும் நல்லது. ஏன்னா பச்சை மிளகாவுடைய வீரியத்தை குறைக்கும். அதனால் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்தலாம். இப்போ பச்சை மிளகா நான் ஒரு பதினஞ்சு பல் பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் மூணு வெங்காயம் போட்டிருக்கேங்க. பெ சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் இருந்தது, அதனால் பெரிய வெங்காயமே போட்டுட்டேன். இப்போ நல்லா வதக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. டீப் ஃப்ரை பண்ணால் டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ நம்ம கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திடலாம். சில உணவுங்களில் நாம் டீப் ஃப்ரையும் பண்ணணும், கண்ணாடி பதத்துக்கும் பண்ணணும், அது குறைவாகவும் பண்ணணும். அந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு இது சமையல்லையும் ஒரு ஒரு பங்கு வகிக்குதுங்க வகிக்குதுங்க வெங்காயம். இதில் வந்து கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. இப்போ பச்சை மிளகா ஒரு பத்து பதினோரு பச்சை மிளகாங்க. இன்னும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிகமாக சேர்த்துங்க, நல்லாவே இருக்கும். ஆனால் கீரல் போடக்கூடாது. இப்போ பச்சை மிளகா போட்டு அதுவும் நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் டீப் ஃப்ரை ஆகாமல் பச்சை மிளகாவும் வதங்கணும். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதே போல் ஒரு டிஷ்ஷு சேலத்துலேயும் இருக்குங்க. ஆனால் மண்டி போ அதாவது கழுனி தண்ணி, அதை அரிசி கழுவுன தண்ணி ஊற்ற மாட்டாங்க. வேறு விதமாக இருக்கும், டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஆனால் காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. அது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷலுங்கிறதுனால இது ஒரு மெத்தட், அவ்வளோதான். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அதில் வ கடையை கலக்கிறாங்க, அதாவது அரிசி தண்ணியை கலக்கிறாங்க. இங்கே நாம் அரிசி தண்ணியை கலக்கிறதில்ல. சிறிதளவு பெருங்காயம் சேர்த்திடலாங்க. பெருங்காயம் சேர்த்துனா தான் ரொம்ப எல்லாருக்கும் தெரியும் வாசனையாக இருக்கும்னு. அவ்வளோதாங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணி அதை ஊற்றிடலாம். அதோடு சேர்த்து புளி கரைச்சல் ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தாங்க, அதையும் ஊற்றிடலாம். பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் வேகணும்.
இப்போ புளி தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் சுண்டணும், அவ்வளோதான். நிறைய அதாவது ரொம்ப கெட்டி பதத்துக்கு வேண்டாம், ஒரு மீடியம் அளவுக்கு சுண்டினா போதும். கடைசியாக உப்பு சேர்த்தியாச்சு. சிறிதளவு வெல்லம் சேர்த்தணும். இந்த அளவு இருந்தால் போதுங்க. இந்த குழம்புக்கு இந்த அளவு இருந்தால் போதும். பிரியாணிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நாம் நினைக்கிறோம் கறி குழம்புக்கு புளி குழம்பு நல்லா இருக்குமான்ட்டு. நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேங்க. அதாவது இப்போ பிரியாணிக்கு வந்து புளி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். அதே போல் மண்டியும் பாருங்கள், நல்லாவே இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.